நம்ம வீட்ல இருக்க வாண்டுங்களோட கார்த்திகை தீபம் செலிப்ரேஷனை பார்க்கலாம் வாங்க. உள்ள வந்தா கோலத்தெல்லாம் கலைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு வெளியவே விட்டு கேட்டு மூடிட்டேங்க. ஆனா அவங்க அண்ணன் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் நைஸா உள்ள வந்துட்டானுங்க. கையில இருக்க பார்சலை பார்த்ததும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருந்தானுங்க. நமக்கு இன்னைக்கு செமையான விருந்துன்னு சொல்லிட்டு நான் உள்ள விடுவேனா, வெளியவே விட்டு கேட்டை மூடிட்டேங்க. அக்கா நீ கேட்டை மூடி வச்சிருந்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கெல்லாம் வாயே ஆயுதம் சொல்லி வாயிலே கேட்டை ஓபன் பண்ணிட்டு நைஸா ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டானுங்க. எப்பவுமே வாசல்ல படுக்க மாட்டானுங்க. இன்னைக்கு கோலம் போட்டிருக்கேன்னு தெரிஞ்சு அங்கேயே படுத்து கோலம் எல்லாத்தையும் கலைச்சு விட்டுட்டானுங்க. பிச்சு வச்சிருந்த அவனுங்களோட பெட்டை அவங்க அண்ணா தைச்சிட்டு இருந்தா, அண்ணா அண்ணா இது என்னோட பெட்டுன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து படுத்துட்டான் பெரியவன். இன்னொருத்தன் அக்கா போட்ட கோலத்தை கலைச்சதோட விடக்கூடாதுடா, கோலமாவை கூட சாப்பிட்டணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. சரி பசிக்குது போலன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துட்டு, ஏதாச்சும் நீங்க ஆக்டிவிட்டி பண்ணா மட்டும் தானே சாப்பாடு, உங்க அண்ணா மாதிரி அக்காவெல்லாம் ஏமாத்த முடியாதுன்னு சொன்னதும் பெரியவன் சூப்பரா காலில் விழுந்து எழுந்து சலாம் போட்டாங்க. சின்னவன் உட்காந்து எழுந்துட்டு அக்கா நான் சூப்பரா பண்ணிட்டேன் சாப்பாடு போடுங்கன்னு சொல்றான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.